ஹாய் ஹலோ வணக்கம், welcome to MINUS R J Amma Samayal. இப்போ நம்ம வந்து வெள்ளை குருமா வைக்க போகிறோம். அதுக்கு பட்டாணி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, தக்காளி, பட்டை கிராம்பு, சோம்பு, முந்திரி பருப்பு, தேங்காவோட போட்டு அரைச்சிக்கலாம். நாலு பச்சை மிளகா போட்டு அரைச்சிடலாம். நான் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு சோம்பு எல்லாம் போட்டிருக்கேங்க. வெங்காயம் தக்காளி போட்டேங்க. ஒவ்வொரு காயாக போட்டு வதக்கிடலாம். நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. காயெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாம். அரைக்கிறதுக்கு க தேங்காய், இஞ்சி, பூண்டு, சோம்பு எல்லாம் போட்டிருக்கோம். ஒட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வந்து ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நாலு சவுண்டு வர அளவுக்கு வச்சிடலாம். இந்த அளவு தண்ணி ஊற்றி குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு மொதல் போட்டுட்டேன், பத்தலை, கொஞ்சம் போட்டுடுறேன். நாலு சவுண்டு வரட்டும். ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பெரிய வீடியோ வருது, பாருங்கள், கட்டாயம் பாருங்கள். Thank you.